Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. எல்லாருக்கும் ஆடிப்பெருக்கு தின விழா நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஆடிப்பெருக்கு. நிறைய பேர் வந்து இந்த ஆடிப்பெருக்கு, அதாவது ஆடி 18 அப்படிங்கிற இந்த அற்புதமான நாளை ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம ஏரியாவில் ஒரு சில வழக்கம் இருக்குது, மற்ற ஏரியாவிலையும் நிறைய வழக்கங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து விதை விதைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறது ரொம்ப விசேஷம். ரொம்பவே முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள், சுமங்கலி பெண்கள் வந்து இன்னைக்கு தன்னுடைய மாங்கல்ய கயிறை வந்து மாற்றிக்கிற ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், சனிக்கிழமை வந்து நம்ம மாற்றிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பொதுவாக சனிக்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வந்து மாங்கல்யம் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்ட்டு. ஸோ இந்த ஆடி 18 அப்படிங்கிறது விசேஷம். இந்த தாலி கயிறு மாற்றுறதுக்கான விசேஷம். அது எந்த நாளில் வந்தாலும் அது வந்து பெரிய பிரச்சனை இல்லை. ஸோ இந்த நாளில் மாற்றிக்கிறது ரொம்பவே விசேஷம். நானுமே வந்து காலையில் விடிய காலையிலே வந்து எழுந்து அழகாக வாசலில் கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு 4 பூ வந்து மொட்டு விட்டுருந்துச்சு இல்லையா, அது லேசாக பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. 7:45லேருந்து 8:45 வரைக்கும் மாங்கல்யம் மாற்றுறதுக்கான சிறப்பான நேரம். ஸோ அந்த நேரத்துக்குள்ளவே எல்லாமே கடகடன்னு முடியணும் அப்படிங்கிறதுக்காக கோலமெல்லாம் போட்டாச்சு, பூஜை பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீர்த்தங்களை வழிபாடு செய்கிறது, ஆறு இந்த மாதிரி விஷயங்கள், இயற்கையாக வருகின்ற நீர்நிலைகளில் போயிட்டு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். நீர்நிலைகள் பக்கத்தில் இல்லாதவங்க இந்த மாதிரி நம்முடைய குலதெய்வத்தை கலசத்தில் ஆவாகனம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். பொதுவாக குலதெய்வ கலசம் அப்படிங்கிறது எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். அதே போல் நிரந்தர கலசமும் வச்சு வழிபாடு செய்கிற வழக்கமும் இருக்குது எல்லாருக்குமே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த கலசத்துலேயே நம்முடைய தேவதைகளை நிறுத்தி நம்ம வழிபாடு செய்யலாம். ஸோ அப்படி தான் குலதெய்வ வழிபாட்டையும் நான் சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த ஆடி 18 அப்படிங்கிறது நீர்நிலைகளுக்கு மட்டுமல்லாது குலதெய்வத்திற்கும் ரொம்ப விசேஷமான நாள் அப்படிங்கிறதால குலதெய்வ வழிபாட்டிற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அந்த கலசம் எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவாக தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ இதுலேயும் வந்து ஓரலாக காட்டியிருக்கேன். நம்மளுடைய மங்கள பொருட்கள் எல்லாமே அந்த கலசத்தில் நிலைநிறுத்தி நம்முடைய குலதெய்வத்தை அதில் ஆவாகனம் செஞ்சு நம்ம வந்து வழிபாடு செய்யணும். ஸோ என்னுடைய குலதெய்வமும் ரெடி ஆகிட்டாங்க. நிரந்தர கலசமும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நிரந்தர கலசம் எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி அழகாக எல்லா ஒர்க்கும் வந்து முடிஞ்சிருச்சு. காலையிலேயே 6 மணி போலவே நான் தீபம் ஏற்றிட்டேன். ஸோ 7 மணி, அதாவது 7:30 மணிக்கு மேலே தான் நேரம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதால கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதுக்கான முன்னேற்பாடுகள், இப்போ வந்து அந்த டைமில் நம்ம மாங்கல்யம் மாற்றணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அந்த மாங்கல்ய உருக்கள் வந்து கோர்த்து வைக்கிற வேலை இருக்கும் இல்லையா, ஸோ அதை எல்லாமே செஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நிவேதனமாக பால், அதுக்கப்புறம் வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் வந்து வச்சுருக்கேன்.
ஸோ ரொம்ப சிம்பிளான நிவேதனம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டேன். நேத்திக்கு வந்து அம்பாளுக்கு வேப்பிலை அலங்காரம் செஞ்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருக்கேன். லாங் வீடியோ ஈவினிங் போஸ்ட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எப்போவுமே மாங்கல்ய கயிறு மாற்றும் பொழுது முன்னாடியே அந்த உருக்கள் வந்து கோர்த்து வச்சுக்கலாம். கோர்த்து வச்சுட்டு அந்த டைமுக்கு அந்த நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே நம்ம வந்து மாங்கல்யம் கட்டிக்கணும். பொதுவாகவே மாங்கல்யம் மாற்றும் போது, அந்த தாலி கயிறு மாற்றும் பொழுது மதிய நேரத்திலோ அல்லது மாலை வேளையிலோ இரவு நேரத்திலோ நாம் அந்த மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையில் மாற்றுறது அப்படிங்கிறது விசேஷம். அதை தவிர்த்து முகூர்த்த நேரத்தில் மாற்றுறது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இந்த ஆடிப்பெருக்கில் 7:40லேருந்து 8:45 வரைக்கும் நமக்கு நேரம் நல்லா இருக்கிறதால அந்த டைமில் நம்ம மாற்றிக்கலாம். அதே போல் மற்ற தினங்களில் மாற்றலாமா அப்படின்னா அதுக்கான தனி வீடியோவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கயிறு, தாம்பூலம் இது மாதிரி கொடுக்குறது ரொம்ப விசேஷம். அதனால் ப்ளவுஸு, அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்சவங்களுக்கு அதை வந்து கொடுக்கறது விசேஷம். வளையலும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் போட்டுட்டு இருந்த வளையல் வந்து நிறையவே டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ இந்த முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கல் வளையல் வந்து போடலாம். கல் வளையல்னால் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த முகூர்த்த வளையல்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப நாளாக நான் வந்து இதுதான் வந்து வியர் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் அந்த ப்ளைன் வளையல் பேங்கிள்ஸ் வந்து போட்டுட்ருந்தேன். ஒரு 1 இயர் பிஃபோர் வந்து இதுதான் நான் போட்டுட்ருப்பேன். என்னோடய ஃபேவரட் எப்போவுமே பேங்கிள்ஸ் வந்து கண்ணாடி வளையல்கள் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது எப்படி இருந்தாலும் நான் வந்து போடுவேன். ஒரு கையில் க்ரீன் கலர், ஒரு கையில் ரெட் கலர் தான் நான் எப்போவுமே போடுவேன். சேம் ஒரே மாதிரி நான் போட மாட்டேன். ஏன்னா என்னோடய முகூர்த்த வளையல் இப்போவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இப்போ வந்து சைஸ் பத்துறது இல்லை. அப்போ வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் போல் கை நிறைய போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ எனக்கு அந்த மாதிரி வளையல் போட பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வளையல் போட பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மாங்கல்ய கயிறும் மாற்றியாச்சு. ஸோ மாற்றினதுக்கப்புறம் என்னுடைய ரெகுலர் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஈவினிங் வந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வேப்பிலை அலங்காரம் வீடியோ வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். Thank you so much. Bye.